ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. காலனை வெல்லும் மகா சக்தி கருணை மிக்க தருமவான்களுக்கு தா என மகான் அரங்கர் முருகப்பெருமானிடம் அன்னதானம் செய்பவர்களுக்கு ஞான வாழ்க்கை வேண்டிக் கொள்கிறார்கள். ஓம் சரவண ஜோதியே நமோ நம என ஓதிப்பார் உள்ஞானம் உணருமப்பா. இதை அனுதினமும் சொல்லி வர ஆபத்து இடைக்கண்டம் இல்லாமல் பாதுகாப்பு தருவார்கள். ஆறுமுக அரங்கா என முழங்க அடக்கமும் அமைதியும் பக்குவமும் தேக மன சுத்தி நன்னெறி கிடைக்கும். குடிலில் தொண்டாற்றவே ஆதி அந்த பரம ரகசியமும் அன்னதான சேவையினால் கிடைக்கும். வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாளிலும் குருநாதர் முதல் குருவார பூஜையிலும் மகான் அரங்கர் பஞ்சவர்ணமாக ஜோதியில் காட்சி தருவதாக கூறுகிறார்கள். எனவே விழாவில் அனைவரும் கலந்து கொள்வோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 24/4/2025. வேளவா கந்தா உமை போற்றி வெற்றி முகம் காட்டு கலியுகத்தில் காலனை வெல்லும் மகா சக்தி கருணை மிக்க தருமவான்களுக்கு தாயென என வேண்டி ஆறுமுக அரங்கனும் என் வழி வரும் மக்களெல்லாம் ஞானமாக அருட்சுவடி வழியில் நாட்டிடுவேன். விஸ்வாவசு தகர் திங்கள் திங்களிலே ஈராம் குருவார அருளாசியை தெய்வ நெறி அரங்கன் சைவ நெறி ஓங்காரம் பட சரவண ஜோதியே நமோ நம என ஓதிப்பார் உள் ஞானம் உணருமப்பா. அப்பனே அனுதினமும் சொல்லி வர ஆபத்து இடைக்கண்டமெல்லாம் தப்பாமல் அணுகா பாதுகாப்பு தண்டாயுதன் அருளால் நடக்கும் என்பேன். நடக்குமே தேக மன சுத்தி நன்னெறி சைவ நெறி ஏற்க அடக்கமும் அமைதியும் பக்குவமும் ஆறுமுக அரங்கா என முழங்க முழங்கவே முழுமைப்பட வாய்க்கும் மூவுலகம் போற்றுமா தருமம் களங்கமர பிரணவ குடிலில் நடக்க கண்டணுகி பொருளுதவி தன்னை உதவி தன்னை கரங்கள் பட செய்து உடல் உழைப்பாய் தரும வழியில் ஆதரவு தந்து தொண்டாற்றவே அவரவர் அகத்துள் ஜோதியில் ஜோதியில் வேலவனோடு என்னை சூட்சம காட்சியாக அறிய நேரும் ஆதி அந்த பரம ரகசியமும் அன்னதான சேவைதனிலே ஞானமாக.
ஞானமாக அடைய நேருமப்பா. ஞான தேசிகன் இவ்வாறு ஆசி தர ஞான பண்டிதன் யானும் இடை மறித்து நாட்டிடுவேன் அரங்கன் சீடர்களுக்கு சூட்சமத்தை. சூட்சமைப்பட அரங்கனுக்கு வரும் சிறந்த குரு பூஜை நாளதுடன் மாட்சிமை மிக்க சித்ரா பௌர்ணமி பூஜை நாளிலும் மகான் அரங்கன் பஞ்சவர்ணமாக ஆகவே ஜோதியில் நிறமாறி காட்சி ஆசியாக அரங்கனும் வேலவனும் வகைப்பட இறங்கி தருவோம் அப்பா. வையகத்தார் வந்து கலந்து வணங்கிட நலமாகும். அரங்க மகானின் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.